எங்கள்கிட்ட ஜமாத்துக்கு தப்லீக் ஜமாத் இருக்குது, தௌஹீத் ஜமாத் இருக்குது, ஜமாத் இஸ்லாம் இருக்குது, தரீகா இருக்குது, ஜமாத் சலாமா இருக்கு, எத்தனையோ ஜமாத் இருக்குது. நாங்க எல்லாரும் ஆள் தேடுறோம். யாரங்க தேடுறீங்க? யாரை தேடி போறீங்க சொல்லுங்க பாப்போம். நாங்க யாரும் குமார்த்த போர் இல்ல, நாங்க யாரும் பொன்சேகட்ட போர் இல்ல, நாங்க யாரும் பண்டாரட்ட போர் இல்ல. நாங்க எல்லாரும் யாருக்கு போறது சொல்லுங்களேன்? எங்களுக்குள்ள நாங்க யாரும் வெளியே போறதில்ல. எனக்கு தமது ஒருத்தர் கேட்டார் கொழும்புல, ஹசரத் என் கடையில வேலை செய்யற பொடியன் இருக்கிறான், தமிழ் பொடியன் உண்டு, இவனுக்கு சரியான விருப்பம் ஜமாத்துல 3 நாள் போறதுக்கு, இவனை கூட்டிக் கொண்டு போவான்னு கேட்டாரு. இப்ப நான் சொன்னேன், இது எங்க இப்படி மஷூரான்னு போட்டுக்கொள்ள வானம், நீங்க இவருக்கு தொப்பி ஒன்று போட்டு செய்யுங்க, இவரை கூட்டிக் கொண்டு போய்த்திருங்கோ, ஜமாத்து தொழுகை டைமுக்கு முள்ள ஆள் என்ன செய்யுங்கோ, வெளியே அனுப்பிடுங்கோ, டாய்லெட்டுக்கு இங்க அனுப்பி 3 நாள் தான் இருந்தார். எங்க எங்க ஜமாத்தோடு இருந்து சாப்பிட்டார், இளைஞர் எல்லாம் முடிச்சிட்டு 3ஆம் நாள் ராவு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். முஹம்மது யூசுப்னு பேர் வச்சு கொண்டார். முஹம்மது யூசுப்னு பேர் வச்சு கொண்டார். ஒரு கடையில் அக்கௌண்டன்டா வேலை செய்றார். தயவு செஞ்சு சொல்றேன், நாங்க எல்லாரும் ஒரு ஜமாத் நீக்கணும். ஜமாத் இல்லாம வாழ இயலாது. யாராவது ஒருத்தர் சொன்னா நான் எந்த ஜமாத்தும் இல்லைன்னு சொன்னா அது ஒரு ஜமாத்து. நாங்க எந்த ஜமாத்தும் இல்லைன்ற ஜமாத் அவங்க. அந்த ஜமாத்துக்கு பேர் என்ன? ஜமாத் இல்லைன்ற ஜமாத்து. எந்த ஜமாத்துல சரி நீங்க பிரச்சனை இல்லை. ரெண்டு விஷயம் கட்டாயம் சொல்லுவேன். நீங்க செய்யற வேலைய உங்களோட புள்ளை கொடுத்துட்டு போங்க. யாரை கொடுங்க? உங்களோட புள்ளை கொடுங்க. உங்களோட புள்ளையும் உங்களோட வேலை செய்யணும். இன்றைக்கு யதார்த்தத்துல நான் எந்த கண்ணால பார்க்கிறேன், எந்த ஜமாத் எடுத்துக்கொண்டாலும் அந்த ஜமாத்துடைய முன்னணியில இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த ஜமாத்து கிடைச்சல்ல. அப்ப அர்த்தம் என்ன? உங்களோட வீட்டுள்ளுக்கு உள்ளவர்களுக்கே உங்களோட வேலை ஜீரணிக்க இல்ல. உங்களோட வீட்டுக்குள்ள உள்ளவர்களுக்கே உங்களோட வேலை ஜீரணிக்க இல்ல. அதுதான் யதார்த்தம். நீங்க வியாபாரி, உங்களோட மகன் வியாபாரி. நீங்க பைலட், உங்களோட மகன் பைலட். ஏன்? வாப்பா பைலட்டா இருந்தா நல்லா சம்பாதிக்கணும் தெரியும். ஆனா வாப்பா ஒரு தாயி, வாப்பா ஒரு கார்கோன், வாப்பா அந்த தரீக்கத்தில் ஒரு முகத்தம், வாப்பா இந்த தரீக்கத்தில் ஒரு பயத்தை இருக்கிறாரு. அதுல மகன் போக இல்லைன்னா என்ன அர்த்தம்? புள்ளைக்கு வாப்பட லைஃப் விருப்பம் இல்ல, வாப்ப புள்ளைக்கு அலர்ஜிக். ஒன்று சொல்றேன். ரெண்டாவது சொல்றேன், நீங்க எந்த ஜமாத்தில் இருந்தாலும் பிரச்சனை இல்ல, உங்களோட கால்கள் ஜமாத்துகள்ல இருக்கட்டும், ஆனா உங்களோட கண் சமூகத்திலே ஒத்துமையில் இருக்கட்டும்.
உங்களோட கால் எந்த ஜமாத்திலும் இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனா உங்களோட கண் எங்க இருக்கணும்? எங்க இருக்கணும்? சமூகத்தின் ஒற்றுமையில. இது இல்லாமல் போனா இன்றைக்கு சிரியாவுல கொலை செய்யறது யூதர்கள் வந்து முஸ்லிம்களை கொலை செய்யல, முஸ்லிம் என்ற பேர்ல உள்ளவங்க முஸ்லிம்களை கொலை செய்யறாங்க, இஸ்லாமியர் என்ற பேர்ல இஸ்லாத்த முஸ்லிம்களை கொலை செய்யறாங்க. அல்லாஹ் அந்த நிலைமையை விட்டு பாதுகாப்பானாக. எந்த ஜமாத்திலும் இருக்கணும் பிரச்சனை இருங்கோ, ஆனால் ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கவானும். எங்களுடைய வேலையை நாங்க செய்வோம். ஒன்று சொல்றேன், எந்த ஜமாத்தில் இருந்தாலும் பிரச்சனை இல்ல, ஒற்றுமைக்கு பங்கம் வைக்காம மற்றவர்களை ஒத்தர ஒத்தர் மதிச்சு செயல்பட அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு துணை புரிவானாக.